Hi friends, welcome to MSworld. mangaipachadi செய்ய போகிறோங்க. இதில் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து ஒரு அருமையான அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் தோல் சீவியும் செய்யலாம், தோல் சீவாமலும் செய்யலாம். தோல் சீவி செஞ்சோன்னா அப்படியே ஜாம் மாதிரி இருக்கும். அதே தோல் சீவாமல் செய்யும் போது சின்ன சின்ன பீசஸ்லாம் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், கல் உப்பு, கறிவேப்பிலை, வெல்லம். இதில் எண்ணெய் மட்டும் நான் காமிக்கலைங்க. நல்லெண்ணெய் சூடேறினதும் கடுகு பொரிய விடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி சேர்த்துக்கிறோம். காஞ்ச மிளகாய் வறுபட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை தாங்க சேர்க்கணும். இந்த தாளிக்கிற ஓசை நல்லா இருக்குங்க கேட்குறதுக்கு. ஆனால் பக்கத்தில் நிற்கும் போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. எண்ணெய் தெரிச்சிடுமோ, தண்ணி தெரிச்சிடுமோ, ஏதாவது சுட்டுப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கருவேப்பிலையும் நல்லா அருமையாக பொரிஞ்சிட்டு இருக்குங்க. இந்த நேரத்தில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு செகண்ட், ஒரு 30 செகண்டு கலந்து கொடுத்தா போதுங்க. உடனேவே இந்த மாங்காய் பீசஸ்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காய் பீசஸ், இந்த மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த mangaipachadi தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷனுங்க. சுடுற சாதத்துலேயும் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க. நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. தோசை, இட்லிக்கு கூட சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா தாங்க இருக்கும். இப்போது மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிறோம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 3 to 4 நிமிஷம் இடையில இடையில கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. 4 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கணுங்க. அது தண்ணி நிறையா இருந்தால் அது கொஞ்சம் வேறு கன்சிஸ்டன்சி வந்துடுங்க. அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க பயன்படுத்தணும். கல் உப்பு கூட சேர்த்துக்கலாங்க. அந்த டைமில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதோ இப்போ எனக்கு வந்து தண்ணி சேர்த்து ஒரு 3 to 4 நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நான் வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் வெல்லத்தை டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதோட டெக்ஸ்சர் பார்க்கும் போதே அப்படியே நாக்கில் நல்லா டெம்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. பார்க்கும்போதே டெம்ட் ஆகிட்டு இருக்குது. நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது சரியான பக்குவங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.